Ayyanar thunai சீரியல்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க நிலாவும் சோழனும் டைவர்ஸ் வாங்க போற விஷயம் நிலாவோட அம்மாவுக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்சதும் மதியை கூப்பிட்டு, மதி, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா? நிலா வந்து டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருக்கான்னு கேள்விப்பட்டேன். அது உனக்கு தெரியாமல்லாம் இருக்காது. ஏன்னா உன்கிட்ட இந்த விஷயமா பேசி இருப்பா. என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு தேன் கேட்கவும், அத்தை என்ன சொல்றீங்க? இங்க இருந்து போகும்போது கூட அவ சோழனோட ரொம்ப நெருக்கமா தானே இருந்தா. சோழனுக்காக நம்ம வீட்டையே எதிர்த்து பேசிட்டு தானே போனா. அப்படி இருக்கும்போது எப்படி அவ டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணுவா? நீங்க சொல்றத என்னால நம்ப முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு மதி கேட்கவும், நான் கேள்விப்பட்டுட்டு தான் உன்கிட்ட கேட்குறேன். உனக்கு தெரியாத மாதிரியெல்லாம் நடிக்காத. கண்டிப்பா இதை பத்தி உன்கிட்ட நிலா சொல்லியிருப்பா. உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மதிக்கிட்ட தேன் கேட்கவும், நீங்க இப்ப கேட்கறதுக்கு என்னால இது எவ்வளவு தூரம் உண்மை பொய்ங்கிறத சொல்ல முடியாது. ஆனா இதுக்கு முன்னாடி சோழனை டைவர்ஸ் பண்ண போறதா என்கிட்ட ஏற்கனவே அவ சொல்லி வச்சிருந்தா. ஆனா அப்ப அவங்க ரெண்டு பேத்துக்கும் இடையில அந்த அளவுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. ஆனா நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி அவங்க ரெண்டு பேரும் அவ்வளவு ஒரு அந்யோன்யமா இருந்தாங்க. அத நம்ம கண்ணால எல்லாருமே பார்த்தோமே. அப்படி இருக்கும்போது நிலா எப்படி டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருப்பா? எனக்கு அதான் டவுட்டா இருக்கு. ஒருவேளை நீங்க கேள்விப்பட்டது தப்பாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மதி சொல்லவும், அதெல்லாம் இல்லை, நான் யாரோ சொல்றத வச்செல்லாம் உன்கிட்ட கேட்கல. இதை பத்தி சோழனே எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னான் அப்படின்னு தேன் சொல்லவும், என்ன அத்தை சொல்றீங்க? சோழன் உங்களுக்கு ஃபோன் பண்ணாரா அப்படின்னு மதி கேட்குறாங்க. ஆமா அப்படின்னு தேன் சொல்லவும், சோழன் சொல்றத நம்ம எப்படி நம்புறது? சரி, சோழன் சொன்ன மாதிரி நீங்க காட்டிக்கிட வேணாம். நம்ம யதார்த்தமா கேள்விப்பட்ட மாதிரி நிலா கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு மதி சொல்லவும், சரி அவளை எங்கேயாவது வர சொல்லு அப்படின்னு தேன் சொல்லவும், நிலா சென்னையில தான் ஒரு கம்பெனியில வேலை பார்க்குறா. வேணா நம்ம அங்க போயிடுவோம். அங்க போயிட்டு ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு அவளை வர சொல்லி என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு மதி சொல்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு காபி ஷாப்பில் போய் இருந்துக்கிட்டு அவளுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுவோம். அப்ப அவ வருவா. இது எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறத அவகிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தேன் சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு மதி நிலாவுக்கு கால் பண்றாங்க. என்ன அண்ணி, ரொம்ப நாள் ஆச்சு எனக்கு ஃபோன் பண்ணி, இன்னைக்கு என்ன அதிசயமா ஃபோன் பண்ணி இருக்கீங்க அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லை நிலா, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு மதி சொல்லவும், என்ன அண்ணி, என்னது முக்கியமான விஷயம் அப்படின்னு நிலா கேட்கவும், இல்லை நான் உன்கிட்ட நேரடியாக வந்து பேசணும், நீ வேலைக்கு போகிறதா கேள்விப்பட்டேன், உனக்கு எப்போ ரெஸ்ட் இருக்குமோ அப்போ நேரில் பேசுவோம், உனக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிரும்ல, அதுக்கப்புறம் நான் வந்து உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு மதி சொல்லவும், அப்படி என்ன அண்ணி முக்கியமான விஷயம், எதா இருந்தாலும் ஃபோனில் சொல்லுங்க, ஏன்னா என் அண்ணன் அப்பாவை எல்லாம் நம்ப முடியாது, ஏதாவது ஒரு திட்டத்தோட தான் அவங்க உங்களை ஏவி விட்டுருப்பாங்க அப்படின்னு நிலா சொல்லவும், இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் தான் உன்கிட்ட கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மதி சொல்லவும், அஞ்சு மணிக்கெல்லாம் எனக்கு ஆபீஸ் ஒர்க் முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் நீங்கள் அங்கே வந்து எனக்கு கால் பண்ணுங்க, எங்கே வர சொல்கிறீங்களோ அங்கே வாரேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு காபி ஷாப்பை மதி சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து பார்த்தா நிலா வேலை முடிஞ்சு வரும்போது சோழனும் யதார்த்தமாக வராரு. இப்போ எதுக்குங்க நீங்கள் இங்கே வந்தீங்க அப்படின்னு நிலா கேட்கவும், இல்லை சும்மாவே இருக்க போர் அடிக்குது, சரி உங்களை கூட்டிட்டு போலாம்னு வந்தேன் அப்படின்னு சோழன் சொல்லவும், இப்போ எங்கள் அண்ணி வேற என்னைய வர சொல்லியிருக்காங்க அப்படின்னு நிலா சொல்லவும், என்னது உங்க அண்ணி உங்களை வர சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சோழன் கேட்கவும், ஆமா காபி ஷாப்புக்கு வர சொல்லியிருக்காங்க, என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா, சரி நீங்களும் கூட வாங்க, ரெண்டு பேருமே போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு நிலா சொல்லவும், என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் யோசிச்சுக்கிட்டே போறாரு. அங்க போனதும் காஃபி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது மதி கேக்குறாங்க, என்ன நிலா டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணிருக்கியா, என்னால நம்பவே முடியல, நீ தான் சோழனை விட்டு கொடுக்காம தானே நம்ம வீட்டில் பேசின, இப்ப எப்படி நீ மறுபடியும் டைவர்ஸ் கேட்குற அப்படின்னு மதி கேட்கவும், இது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மாவை பார்த்ததும் நிலா அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏண்டி என்னடி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்க, கல்யாணம் ஆகி நாலஞ்சு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்க, நாங்க அன்னைக்கே சோழன் வேணாம் நீ நம்ம வீட்டில் இருன்னு எவ்வளவோ சொன்னோம், அன்னைக்கு மட்டும் இவன் தான் பெருசு இவன் குடும்பம்தான் பெருசுன்னு போனேன், எங்ககிட்ட வாழ்ந்து காட்டுறேன்னு சவால் விட்டு போயிட்டு நாலஞ்சு மாசத்துல டைவர்ஸ் வேணும்னு அப்ளை பண்ணியிருக்க, இது எங்களுக்கு ரொம்ப கேவலமா இருக்கு. அதுக்கு நீ பிடிக்கலன்னு அன்னைக்கே எங்க கூட வந்திருக்கலாம். அதை விட்டுப்புட்டு இவ்வளவு தூரம் அஞ்சு மாசம், அதுவும் அஞ்சு ஆம்பளைங்க இருக்கிற வீட்டில் ஒன்னா இருந்துட்டு இப்போ வந்து டைவர்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கு நல்லாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேன் வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? இதுக்கு தான் அங்க இருந்து என்ன வர சொன்னீங்களா? ஏன் அண்ணி அம்மா வராங்கன்னு சொல்லி இருந்தா நான் வந்திருக்க மாட்டேன்ல. எதுக்கு அண்ணி உங்களுக்கு இந்த தேவையில்லாத வேலை? அதான் உங்க உறவே வேணாம்னு வந்துட்டேன்ல. அம்மா இது காப்பி ஷாப்புன்னு பாக்குறேன், இல்லைனா எனக்கும் பேச தெரியும், பேச்ச நிப்பாட்டுங்க இதோட அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவமா கத்துறாங்க. இத கேட்டுக்கிட்டு இருந்த சோழன் வந்துட்டு, ஆகா நம்ம சொன்னது இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பொண்ணு என்னதான் பேசுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் அமைதியா இருக்காரு. இங்க மதி வந்துட்டு, எதுக்கு நிலா பிடிக்காத வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்க, பேசாம நம்ம வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா மனோகரும் அங்க வந்துடுறாரு. மனோகர் வந்ததும் நானும் எல்லாம் கேள்விப்பட்டேன், இங்க பாரு நிலா, உன்னை நாங்க உன் இஷ்டத்துக்கே விட்டுடுறோம். இப்ப என்ன இங்க இருந்துக்கிட்டு நீ வேலைக்கு போகணும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இங்க வந்து எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்க, இதே இதை நீ நம்ம வீட்டில் வந்து செய் அப்படின்னு மனோகர் சொல்றாரு. இன்னைக்கு இப்படி சொல்லி கூட்டிட்டு போயிட்டு நாளைக்கு அந்த லூசு பயலுக்கு என்ன கல்யாணம் பண்ணி வைக்கவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கோவமா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சோழன் விஷயத்திலேயே உங்களுடைய குணத்தை நான் பார்த்துட்டேன், அதனால நான் வரமாட்டேன் அப்படின்னு நிலா சொல்றாங்க. இங்க பாரு நிலா, நீ இப்படி பேசுறது தான் எங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்கு. என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளை இந்த அளவுக்கு வசதியா இருந்துட்டு இப்ப இங்க வந்து ஏன் இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும்? ரெண்டாவது அவனை பிடிச்சிருந்து அவனோட வாழ்ந்தா கூட பரவாயில்ல, அவ மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ்ந்துக்கிட்டு இருக்கான்னு நாங்களும் இவ்வளவு நாளா இருந்தோம். இப்ப நீ டைவர்ஸ் வரைக்கும் போயிட்டு அந்த வீட்டில் நீ தங்கியிருந்தேனா அது ரொம்ப அசிங்கமா போகும், சொல்றத கேளு நிலா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் எவ்வளவோ கேட்டுக்கிட்டு இருக்காரு. வெளியே வரீங்களா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா எல்லாரையும் வெளியே கூப்பிட்டுட்டு வராங்க. இங்க பாருங்க, இப்படியே பேருங்க, இதுக்கு மேல இங்க நின்று எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் அப்புறம் மனுஷியா இருக்க மாட்டேன், ஒழுங்கா இந்த இடத்த விட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா அவங்க அப்பா சட்டையை பிடிக்காத குறையா கத்துறாங்க. அப்பந்தான் மனோகர் வந்துட்டு சோழனை பார்த்து, இவ்வளவுக்கும் காரணம் நீதானாடா, என் பிள்ளை வாழ்க்கையே கெடுத்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சட்டையை பிடிச்சி சோழன் கன்னத்துல ஓங்கி ஒரு அற விடுறாரு. அப்பா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கையை எடுங்கப்பா அவர் மேல இருந்து, இப்ப எதுக்கு எல்லாரும் இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இப்ப என்ன, உங்களுக்கு நான் டைவர்ஸ் பண்ண போற விஷயம் தெரிஞ்சு போச்சு. இப்ப அந்த முடிவை நான் மாத்திக்கிட்டேன், போதுமா அப்படின்னு நிலா சொல்லிடுறாங்க. என்னது, முடிவை மாத்திக்கிட்டியா? அப்ப அப்ளை பண்ணதெல்லாம் பொய்யா அப்படின்னு மனோகர் கேட்கவும், ஆமா, ஏதோ ஒரு வேகத்துல நான் அப்ளை பண்ணிட்டேன். இப்ப நான் மொத்தமா அந்த முடிவை மாத்திட்டேன். நான் சோழனோட சேர்ந்து வாழலாம்னு முடிவு எடுத்துட்டேன். இங்க பாருங்க, அவர் கட்டின தாலி முத கொண்டு என் கழுத்துல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாலிய நிலா எடுத்து காட்டுறாங்க. இனிமே எங்க வாழ்க்கையில நீங்க யாரும் வந்து தலையிட வேணாம். நான் தேடின வாழ்க்கை இது, இத நானே பாத்துக்கிறேன். தயவு செஞ்சு இப்படி வந்து தொந்தரவு பண்ணாம இருந்தாலே போதும். இப்ப இந்த இடத்த விட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க சோழன், நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கையை பிடிச்சுக்கிட்டு நிலா போறாங்க.